மயிலாடுதுறை மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பில் மாவட்ட அளவில் முதல் மூன்று இடங்களை பிடித்த அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் மெட்ரிக் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை எம்எல்ஏ ராஜ்குமார் வழங்கினார். மயிலாடுதுறையில் ட்ரீம்ஸ் இந்தியா ஃபவுண்டேஷன் என்ற கல்வி அறக்கட்டளை கடந்த நான்கு ஆண்டுகளாக மாவட்டத்தில் அதிக மதிப்பெண் பெறும் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் கல்வி உதவித்தொகை வழங்கி வருகிறது. அந்த வகையில் நிகழாண்டு பனிரெண்டாம் வகுப்பில் மாவட்ட அளவில் முதல் மூன்று இடங்களை பிடித்த அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் மெட்ரிக் பள்ளி மாணவ மாணவிகள் பத்து பேருக்கு தலா இரண்டாயிரம் விகிதம் ரூபாய் இருபதாயிரம் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. இதனை மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜ்குமார் மாணவ மாணவிகளுக்கு வழங்கி வெற்றி மகன், வெற்றி மகள் ஆகிய விருதுகளையும் வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வில் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் நூற்றி தொண்ணூறு கட் ஆஃப் மதிப்பெண்களுக்கு மேல் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாட்டில் சிறந்த கல்லூரிகளில் இலவசமாக கல்வி பயில அறக்கட்டளை மூலம் ஏற்பாடு செய்ய தரப்பட்டுள்ளது. அந்த மாணவர்கள் பத்து பேருக்கு மாணிக்கம் மாணவர்கள் விருது வழங்கப்பட்டது. மேலும் கடந்த ஆண்டு பிளஸ் டூ முடித்து கல்வி அறக்கட்டளை மூலம் படித்து வரும் யூனிவர்சிட்டி டாப்பர் மாணவர்கள் பத்து பேருக்கு சிறந்த கல்வியாளர் விருது வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை அறக்கட்டளை நிறுவனர் விஜயன் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
அரசு உதவி பெறும் பள்ளி பெறும் பள்ளி மாவட்டத்தில் மூன்றாம் இடம். தனியார் பள்ளி ஜெஸ்மியா ஜெக்பர் அலி பெஸ்ட் மெட்ரிக் ஸ்கூல்.
ஃப்ரீ சீட்டும் கொடுத்துருக்கோம். எப்படின்னா, ஒரு பெரிய பெரிய காலேஜில் மெரிட் ஸ்காலர்ஷிப்ல டோட்டலா ஃப்ரீயா படிக்கக்கூடிய மாணவர்கள். இதுல ஒரு பதினோரு மாணவர்கள் இருக்காங்க. இவரு ஏற்கனவே வந்து வைத்திலிங்கம் மினிஸ்டர்.